இருமடங்காக உயரும் மகளிர் உரிமைத்தொகை. மாதம் இரண்டாயிரம் வழங்க திமுக அரசு திட்டம் கணித்த பிரபலம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் சமயத்தில் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை உயரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எவ்வளவு உயரும் என்பதை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கணித்துள்ளார். சமீபத்தில் இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வெளியாகின. இரண்டிலுமே ஆளுங்கட்சிகள் வெற்றி பெற்றன. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியும் ஜார்க்கண்டில் ஜேஎம்எம் கூட்டணியும் ஆட்சியை தக்கவைத்தன. இவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது பெண் வாக்காளர்களின் வாக்குகள் தான். தமிழகத்தில் இருப்பது போல் மகளிர் உரிமை தொகை இந்த இரண்டு மாநிலங்களிலும் வழங்கப்பட்டது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் லட்கி பெஹன் யோஜனா என்கிற பெயரில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தது. இத்திட்டத்தில் இரண்டு புள்ளி ஐந்து கோடி பெண்களுக்கு தேர்தல் வரை தலா ஆயிரத்து ஐநூறு வீதம் ஐந்து தவணையாக வழங்கப்பட்டது. மேலும் இது விரிவுபடுத்தப்பட்டு இரண்டாயிரத்து நூறு ஆக அதிகரிக்கப்படும் என மகாயுதி கூட்டணி வாக்குறுதி அளித்திருந்தது. இந்த வாக்குறுதிகள் வாக்குகளாக மாற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலை விட தற்போது ஐம்பத்து மூன்று லட்சம் பெண்கள் அதாவது ஆறு சதவிகிதம் பேர் கூடுதலாக ஆளும் கட்சிக்கு வாக்களித்தனர். தமிழகத்தில் தான் முதன்முதலில் பெண்களுக்கு மாதம் மாதம் பணம் வழங்கும் மகளிர் உரிமை திட்டம் அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தை பார்த்து கர்நாடகா, தெலங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இந்த திட்டத்தை பின்பற்றின. இந்த நிலையில் தான் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே சென்னை அண்ணா நகரில் நேற்று நடந்த கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman இதனை முன்கூட்டியே கணித்துள்ளார். கூட்டத்தில் பேசிய seeman இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி உரிமை தொகை வழங்கப்படும் என்பது தான் திமுகவின் தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தமிழக திட்டங்கள் தான் இந்தியா முழுவதும் பரவலாக்கப்படுகிறது என்பது தமிழர்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே.